வந்திருக்கும் விருந்தினர் அனைவருக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், மேடையில் வந்திருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் என்னுடைய இனிய வணக்கம். இந்த படம் திரவி கார்த்தியை வந்து இயக்கியிருக்கிறாரு. அது எல்லாருமே பேசிட்டாங்க. எனக்கும் கார்த்திக்கும் என்ன சம்மந்தங்கிறத நான் சொல்லி ஆகணும் இல்லையா? அதுதான். கார்த்தி வந்து என்கிட்ட வந்து ஒரு படத்துக்கு கோ டைரக்டர் ஒர்க் பண்ணார். அவர் எனக்கு ஒரு நண்பர் மூலமாக அறிமுகமானார். சரி ஒர்க் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபஸ்ட்டு அவர் தான் அந்த படத்தில் அறிமுகமானார். அந்த படம் ஃபுல்லாக அவருடைய ஒர்க்கு வந்து எனக்கு அவ்வளோ ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. அவ்வளோ அழகான ஒரு கோ டைரக்டராக ஒர்க் பண்ணார். அப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு அவரை பற்றி நிறைய டைரக்டர்ஸ் என்கிட்ட சொன்னாங்க, மிகப்பெரிய ஹார்ட் ஒர்க்கர், ரொம்ப தெளிவான ஒர்க் பண்ணக்கூடியவர் அப்படின்னாங்க. பொதுவாகவே நான் நிறைய பேர்ட்ட சொல்லிகிட்டு இருப்பேன், அதுவும் சினிமாவில் உதவி துணை இணை இயக்குநர்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறது என்னென்னா, உங்களுடைய வேலை தான் உங்களுக்கு விசிட்டிங் கார்டு, உங்களுடைய வேலை தான் உங்களுக்கு படம் வாங்கி கொடுக்கும். ஸோ நீங்கள் பண்ணுற வேலையை ரொம்ப தெளிவாக கிளாரிட்டியாக இன்வால்வோட பண்ணுங்காம அதை கார்த்திக் பண்ணிகிட்டே இருப்பார். அந்த படத்தில் ஒரு சின்ன ரோல் பண்ண தயாரிப்பாளர் சாந்தகுமார் என்கிற ராஜசேகரன், அவர் கார்த்திகோட ஒர்க்கை பார்த்துருந்துருக்காரு. அவர் வந்து கார்த்தியை வந்து இந்த படம் வாய்ப்பு கொடுத்தாரு. முதல்ல கார்த்திக் இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளருக்கு என்னுடைய நன்றிகள். இதில் வந்திருக்க எத்தனை பேருக்கு திரவினா என்னன்னு தெரியும்னு எனக்கு தெரியல. தெரியுமா யாருக்காவது திரவினா? திரவினா என்னன்னு எனக்கும் தெரியாது. நான் வந்து ஃபங்க்ஷனில் பேச போகிறோன்ன உடனே சாட் ஜிபிட்டில் போய் திரவின்னு போட்டு பார்த்தேன். அது ஒரு பெரிய டீட்டெயில் கொடுத்தது. அதில் சுருக்கமாக சொல்ல போனால் அழகான பெண், மென்மையான பெண், அந்த மாதிரியான ஒரு மீனிங் வரக்கூடிய இது பேர் தான் திரவி. திரவின்னா அதான் ஒரு மென்மையான அழகான வீரமுள்ள ஒரு பெண் அப்படின்னு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த திரவியினுடைய டைட்டிலு. ஸோ ரொம்ப அருமையான ஒரு டைட்டில் இந்த கதைக்கு வச்சுருக்காங்கன்னு ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரிஞ்சுது. இவர் நம்ம அரவிந்த் சார் சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு க்ரைம் படத்துக்கு வந்து ஓடிடி ஒரு பிஸ்னஸ் இருக்குது. அதை மைண்டில் வச்சு அழகான ஒரு கதை பண்ணியிருக்காரு. படத்தில் பார்க்கும்போதே எல்லா கேரக்டர்ஸுக்குமே இம்பார்ட்டன்ட் இருக்குது அப்படின்னு தெரியும். குறிப்பாக நண்பர் பண்ணியிருக்கிற அந்த செக்யூரிட்டி கேரக்டர் வந்து எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கு கார்த்திக் கதை சொல்லியிருக்காரு. அந்த கேரக்டர் வந்து அந்த படத்தில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர், அதுவும் அவர் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படம் வந்து ஒரு சிறப்பான படமாக வரும். தவிர எங்களுக்கெல்லாம் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி கார்த்தி வந்து கிச்சாட்ட ஒர்க் பண்ணியிருக்காரு, கிச்சா சார்கிட்ட. அப்படி அவர் வந்து நிறைய பேர்கிட்ட ஒர்க் பண்ணி எஸ்எஸ் சார்ட்ட ஒர்க் பண்ணீங்கல்ல, செல்வமணி, ஆர்கே செல்வமணி சார்ட்ட ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்படி பல டேரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காரு. எல்லாருமே கமர்ஷியல் படம் பண்ணுற டேரக்டருங்க. அவங்ககிட்ட இருந்து வந்து ஒரு கிரைம் த்ரில்லரை கமர்ஷியல் ஆஸ்பெக்டோட பண்ணியிருக்காரு. நிச்சயம் இந்த படம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியும் தயாரிப்பாளர்கள் லாபத்தையும் கொடுக்கணும்னு ஆண்டவனை வேறி இந்த படத்தினுடைய வெற்றி விழாவில் மீண்டும் சந்திக்கிறேன். அப்புறம் குறிப்பாக ஆஷா அவங்கள பற்றி சொல்லணும். இந்த படம் வந்து ஒரு ஹீரோயின் சென்ட்ரிக் ஃபிலிமு. அதில் வந்து தன்னோட கேரக்டரை உள்வாங்கி ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இசையமைப்பாளர் நல்லா பண்ணியிருக்காரு சார், சொல்லிருங்க. அவர் வந்து வரலை, அவர் வந்து வந்துட்டு போயிருக்காரு. முக்கியமான விஷயம்னு அவர் மியூசிக் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ டோட்டலாக இந்த படத்தில் அப்புறம் எல்லா படத்துலையுமே போலீஸாக வர்ற நம்ம சரவண சுப்பையா அவர்கள், நான் கேட்டேன், இந்த படத்தில் போலீஸ் தானே தாடி இருக்காண்ணா? ஆமாம் சார், தாடி வச்சுருந்தாலும் என்னைய மாலை போட்டு வச்சுருந்தாங்க, நீங்கள் மாலை போட்ட போலீஸாக வாங்கன்னாரு. பட் அந்த போலீஸ் கேரக்டருக்கு உண்மையிலே தமிழ் சினிமாவில் போலீஸ் கேரக்டருக்குன்னு சில பேர் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். இன்றைக்கி அது வந்து நமக்கு சரவண சுப்பையா அவர்கள். அதுமாதிரி ஃபங்க்ஷனில் வந்து சிறப்பித்த சசி அவர்களுக்கும் நன்றி கூறி மீண்டும் இந்த படத்தின் வெற்றி விழாவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.